மதிப்பு தெரியவில்லை. இன்னைக்கு தௌஹீத் என்று வந்த பிறகு அடி வாங்கித்தான் தௌஹீதை சொல்றோம், தியாகம் பண்ணித்தான் அந்த கொள்கையை சொல்றோம். ஊர் நீக்கம் செய்கிறாங்க, உதைக்கிறாங்க, அடக்கம் செய்யறதுக்கு இடம் தர மாட்டோம் என்கிறார்கள், திருமணத்தை பதிவு செய்ய மாட்டோம் என்கிறார்கள், யாரும் பேசக்கூடாது என்கிறார்கள், கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது என்கிறார்கள். இப்படி பலவிதமான அடக்குமுறைகளை ஏவி விட்ட பிறகு அதுல நமக்கு பிடிப்பு வந்து பார்த்தா, அடாட எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கொள்கையை நம்ம கடைபிடிக்கிறோமே, நெஞ்சு நிமித்தி நமக்கு மட்டும்தான் நிக்க முடிகிறது, யாருக்கு நிக்க முடியலையே, தலை நிமிர்ந்து நிக்கிறது ஒரு கொள்கையை நமக்கு இந்த மார்க்கம் தந்திருக்குதே அப்படின்னு சொல்லி எண்ணி இருமாந்து போவனு. அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொன்னவனெல்லாம் சிலைகளை வேற ஒரு சிலையை மாத்திக்கிட்டு வணங்கி கொண்டிருக்கிறான். பகுத்தறிவு பேசினவன் எல்லாம் அந்த சிலைக்கு மாலை போடாத, இந்த சிலைக்கு மாலை போடாத என்று சொன்னவன் ஏன் சிலைக்கு மாலை போடுங்கிறான். காலில் விழுந்து கும்பிடாத, சாமியார் காலில் உழுவாதன்னு சொன்னவன்லாம் என் காலில் வந்து விழுந்து சொல்றான். இப்படி எல்லாமே தடம் புரண்டு கேடுகட்டு போய் கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் நாம மாத்திரம்தான் பகுத்தறிவாளர்கள் அன்னைக்கு உலகத்தில் நிக்கிறோம். எல்லா விதமான மூட நம்பிக்கையும் எதிர்க்கக்கூடிய ஒரே அமைப்பாக, ஒரே ஜமாத்தாக, ஒரே இயக்கமாக அல்லாஹ் இந்த குர்ஆன் ஹதீஸை மட்டும் யார் மார்க்கம் என்று சொல்கிறார்களோ அவர்கள் நிற்கிற காட்சியை பார்க்கிறீங்க. அப்ப அவர்களுக்கு எதிராக நம்ம தான் நிக்கிறோமா? அப்ப நீங்க என்ன நினைக்கணும்? நாம ஒரு சரியான மார்க்கத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி நம்மை சுற்றி பல தெய்வத்தை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் அழைக்கிறோம். ஏன்பா பல தெய்வத்தை வணங்குறீங்க? பல தெய்வம் சரியா, ஒரு தெய்வம் சரியா? ஒரு தெய்வம் தானே கரெக்டா இருக்க முடியும், வாங்கல பேசுவோம் என்று அவர்களை அழைத்து, பகிரங்கமாக அழைத்து எல்லா மக்களையும் கூட்டி வைத்துக் கொண்டு என்ன கேள்விந்தாலும் கேளு. இன்னைக்கு கூட மேலூர்ல நடத்தி தான் வந்திருக்கிறோம். எப்படி சந்திக்கிறோம்? நம்ம வந்துங்க எல்லாரையும் அழைத்து வைத்துக் கொண்டு எந்த கேள்வினாலும் கேளு, திட்டுற மாதிரி வந்தாலும் கேளு, இஸ்லாத்தை கொச்சப்படுத்துற மாதிரி வந்தாலும் கேளு, சிரிச்சுக்கிட்டு பதில் சொல்லுவோம். ஏன்? பதில் இல்லாட்டி தான் கோபம் வரும். பதில் இருக்கிறவனுக்கு கோபம் வராது. அசத்தியத்தில் இருந்தா தான் கோபம் வரும். சரியான மார்க்கத்துல ஏன் நான் ஏன் கோபப்படணும் என்று முஸ்லிம் மக்களாத மக்களை அழைத்து வைத்துக் கொண்டு அல்லாஹ் பத்தி கேட்கிறியா கேளு, மறுமை பத்தி கேட்கிறியா கேளு, நபிகள் நாயகத்துடைய அப்பழுக்கு இல்லாத வாழ்க்கையை பத்தி கேட்கிறியா கேளுப்பா, என்னுடைய எந்த செயலை பத்தி நீ கேட்க போற இப்படின்னு சொல்லி யாரு வேண்டாலும் என்ன வேண்டாலும் கேள்வி கேட்கலாம், அதுக்கு பதில் சொல்வோம்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு ஜமாத்து, ஒரு மதம், ஒரு சங்கம் இருக்காங்க இந்த நாட்டில் இருக்குதா? இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து என்ற இந்த இந்த இயக்கம் அது வைத்திருக்கிற கொள்கையினால், இந்த பேர்னால இல்ல, இந்த ஜமாத்து எந்த கொள்கையை வச்சிருக்குது? அல்லாஹ் சொன்னதை மட்டும் கேட்போம், நபிகள் நாயகன் சொன்னதை மட்டும் கேட்போம் என்று இந்த ரெண்டே ரெண்டு விளக்கொளியிலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜமாத்து தான் அவங்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்க முடியுது. வேற எவராவது மேடை போட்டு கேட்டாங்கன்னா அது அவங்க கேட்கறதுக்கு அவங்கள்ட்ட ஆன்சர் இருக்காதுங்க. அவன் செய்யறத இவங்களும் செய்யறாங்க. எந்த வித தப்பையும் வந்து இவர்கள்ட்ட இருக்கிறது. அப்ப இவங்களால் நியாயப்படுத்த முடியாது. அப்ப எல்லா சமயத்தவர்களையும் அழைத்து வைத்துக் கொண்டு அவர், அது ஒரு விவாதம் தானே, நேருக்கு நேர் விவாதத்துல சந்திக்கிறோம். விவாதத்துல கூட கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு போகணும், தயார் பண்ணிட்டு போகணும். இதுல அவன் யாருன்னு நமக்கு தெரியாது, என்ன கேட்க போறான்னு தெரியாது. நம்ம என்ன தைரியத்தில் நிக்கிறோம்? என்ன கேட்டுருவ, எங்க மார்க்கத்தை பத்தி கேட்க உனக்கு என்னப்பா இருக்குது? ஒரு கரெக்டான மார்க்கத்துல என்ன நீ இப்படி விமர்சனம் பண்ணிட முடியும், என்ன குறை கட்டுற முடியும் அப்படின்னு சொல்லி அவன் தலாக்கு தலாக்கு கொடுமைங்கிறான். அட தலாக்கு தலாக்குங்கிறதாண்டா பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறத அறிவுபூர்வம் வழங்கினா கரெக்ட் தானே. இன்னைக்கு டாக்டர் ஒருத்தர் கேட்டாரு, மேல ஒரு டாக்டர், அவர் வந்து நிறைய சொல்லி இஸ்லாத்தை புகழ்ந்து சொல்லிவிட்டு இந்த பலதார மணம்ங்கிறது உங்க மார்க்கத்துல பெரிய அநியாயமா இருக்குது அப்படின்றாரு. அதுக்குரியதெல்லாம் எழுதி விவரங்கள் அடுக்கடுக்கான காரணங்களை சொன்ன உடனே துண்டு சீட்டுல எழுதி நீங்கள் சொன்ன பதில் நான் திருப்பி அடைகிறேங்கிறார். எதுக்கு இதை சொல்றோம்? இஸ்லாத்துல உள்ள எந்த கொள்கையை, எந்த சட்டம், வணக்கத்தை பத்தி கேட்கறீங்களா, கொள்கையை பத்தி கேட்கறீங்களா, எங்க மார்க்கத்துல உள்ள எந்த ஒரு அம்சத்தை பத்தி கேட்கறீங்களா, அது எல்லாமே இந்த இருபதாம் நூற்றாண்டிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இருக்கும். சில சகோதரர்கள் கேட்கிறாங்க, இதை மாத்தினா நல்லா இருக்குமே, அதை மாத்தினா நல்லா இருக்குமே, மாத்துவோமே, அது நல்லது நிரூபிங்க மாத்திரம், இதான் நல்லது நீங்க மாறிக்கிறீங்க என்று சொல்ற அளவுக்கு அந்த என்ன மாதிரியான கேள்விகளை நாங்கள் சந்தித்தாலும் இந்த ஜமாத்தை சேர்ந்தவர்களுக்குத்தான் பதில் சொல்ல முடிகிறது. ஒரு ஆள் இங்க சொல்லிக்கிட்டு இருக்கல, பதில் சொல்லக்கூடியவர்கள் நூத்துக்கணக்கில் அல்லாஹ்வுடைய அருளால் இன்னைக்கு பெருகிட்டாங்க. அந்த அளவுக்கு எந்த யாரா இருந்தாலும் அவர்கள் ஓட்டம் எடுக்கிற அளவுக்கு அல்லது அவர்கள் தெளிவடைகிற அளவுக்கு, அவர்களை சிலாகிக்கிற அளவுக்கு உலகத்தில் சிறந்த மார்க்கம் உங்க மார்க்கம் தான் என்று மனசார நெஞ்சி நிறைஞ்சி பாராட்டுற அளவுக்கு ஒரு மார்க்கத்தை கையில வச்சிருக்கிறீங்களே, நீங்க அதை வழங்க என்ன வழங்கணும்? இப்ப நாங்க படிச்சது அப்ப மதுகப்பெல்லாம் தப்புன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்களா தான் விளங்கி விளங்கி வந்திருக்கிறோம். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, நாம சத்தியத்துல இருக்கிறோங்கிறதுல உறுதி இருந்தா.